நான் சந்திக்கிற எந்த ஒரு சோதனையா இருந்தாலும் ஏற்கனவே அவர் சந்தித்திருக்கிறார் சோ வாட் எவர் யூ மே பி ஃபேசிங் இன் யுவர் ஹோம் ஆர் फ्रॉम யுவர் பேரண்ட்ஸ் ஆர் எனிவேர் உங்களுடைய குடும்பத்திலயோ அல்லது பெற்றோர் இடத்திலயோ அல்லது வேற எந்த இடத்திலயோ நீங்கள் சந்திக்கிற எந்த ஒரு சோதனையா இருந்தாலும் சரி யூ கேன் பீ தி கம்ஃபர்ட் யூ கேன் கெட் இஸ் ஜீசஸ் ஆல்ரெடி ஃபேஸ்டு இயேசு ஏற்கனவே அவதமான சோதனைகளை சந்தித்தார் என்பதிலிருந்து தான் உங்களுடைய ஆறுதலை பெற்றுக்கொள்ள முடியும் சோ இட்ஸ் குட் ஃபார் எ யங் மேன் டு பேர் தி யோக் ஆஃப் ஜீசஸ் இளம் பிராயத்திலே ஒரு வாலிபன் இயேசுவின் முகத்தை சுமப்பது அவனுக்கு நல்லது யங் சிஸ்டர் வாலிப சகோதரியே டு சே லார்ட்

And you may, it may look as if the others around you are having an easier time and you're having a very difficult time. And that is how God has arranged it for a Christian. That those who go through a difficult time, they are the ones who become more spiritual. And those who go through a very easy time usually end up as very worldly and carnal. ஆனால் கஷ்டங்களே இல்லாத சுமுகமான பாதைக்குள்ளாய் கடந்து செல்கிறவர்கள் அவர்கள் உலகத்தாராகவும் மாம்சிக மாணவர்களும் தான் மாம்சிக மாணவர்களாய்த்தான் முடிகிறார்கள் ஸோ இஃப் யூ ஃபைண்ட் இன் யோர் லைஃப் சர்டன் திங்ஸ் அட் யூர் நாட் வெரி ஹாப்பி வித் ஆகவே உங்களுடைய வாழ்க்கையிலே சந்தோஷம் இல்லாத ஒரு சில காரியங்கள் நடைபெறும் பொழுது இஃப் யூ சம் ஆஃப் திங்ஸ் யூ கேன் நெவர் சேஞ்ச் ஒரு சில காரியங்களை உங்களால் மாற்றவே முடியாது அண்ட் த டெவல் வாண்ட்ஸ் யூ டு ஆல்வேஸ் பி அன்ஹாப்பி அபவுட் இட் அந்த குறிப்பிட்ட காரியத்தை குறித்து நீங்கள் எப்பொழுதுமே துக்கமுள்ளவராக இருக்க வேண்டும் என்றே விசாச விரும்புகிறார் அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையை அவன் வீணடித்து விடுகிறான்

நீங்களாக அதை செய்ய எனக்கு இந்த நுகம் வேண்டாம் என்று உதிரை தள்ளி விட்டு முடியும் and போய் நீங்கள் நீங்கள் வாயை திறந்து பதறிடலே இவர்களை பற்றி பட்டிலாம் குறை முடியும் you then god won't be able to fulfill the ministry he has for you அப்படியானால் தேவன் உங்களுக்கு என்று வைத்திருக்கிற அந்த ஊழியர் திட்டத்தை நிறைவேற்ற முடியாது and uh, you may not realize it because you may still

At the end of your life, you stand before Jesus. And He shows you a video of your life, how it would have been.

you see, you see how your own life was, rumbling, complaining about your life about circumstances not believing that God cares for you. and you watch the video of your real அதற்கு பதிலாக நீங்கள் உங்கள் குறை கொண்டே காலத்தை கழித்து தேவன் உங்களுக்காக இருக்கிறார் நம்பாமல் உண்மையான வாழ்க்கை அதை

the right way to live வாழ்வுவதற்கு சரியான வாழ்க்கை இதுதான் என்பதை காንவிக்குபடியாக தேவனுடைய வார்த்தையை உங்களுக்கு கொடுத்து இருக்கார் the old testament they only had the word பழைய ஏற்பாட்டிலே அவங்களுக்கு ஒரு வார்த்தை മാത്രമേ இருந்தது but now god has given us his word and he's also given us an example in jesus how he lived అలా அந்த புதிய காலத்திலே நமக்கு வார்த்தையை கொடுத்தது மட்டுமல்ல அதோடு கூட ஒரு மாதிரியையும் இயேசு எப்படி வாழ்ந்தார் என்கிற ஒரு மாதிரியையும் உதாரணத்தையும் இருக்கார் you can't say oh, i didn't know how i was supposed to live நான் எப்படி வாழ வேண்டும் என்று எனக்கு தெரியாது என்று நாம் சாக்கு போக்கு சொல்ல முடியாது now look at jesus that's the way you're supposed to live இயேசுவின் பண்ணுகி பாருங்க அப்படி தான் நீங்கள் வாழ வேண்டும்